எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் நவம்பர் நான்காம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி நாளைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா குரூப் டூ குரூப் ஃபோருக்காக whole test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான ஃபீஸ் வந்து ட்ரிபிள் நைன். அதை பற்றி பேட்ச் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். கான்டாக்ட் நம்பர் இருக்குது. டவுட் இருக்கவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். இன்றைக்கி எஸ்ஐ பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதை பற்றி டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs ஒரு தடவை ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நவம்பர் ரெண்டு மற்றும் மூன்று இந்த ரெண்டு தேதிகளுக்கான current affairs ரிவிஷன் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. உலகின் மிகப்பெரிய அருங்காட்சியகம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் எகிப்து. பதினெட்டு வயதுக்குட்பட்டவர்கள் புகைப்பிடிக்க எந்த நாடு தடை விதித்துள்ளது? ஆன்சர் மாலத்தீவு. இஸ்ரோ சமீபத்தில் விண்ணில் செலுத்தியுள்ள சிஎம்எஸ் ஜீரோ த்ரீ செயற்கைக்கோளின் ஆயுட்காலம் எத்தனை ஆண்டுகள்? ஆன்சர் பதினைந்து ஆண்டுகள். தான்சானியாவில் நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்றவர் யார்? ஆன்சர் சமய சுலுஹு ஹசன். சமய சுலுஹு ஹசன். யுனெஸ்கோவின் படைப்பாற்றல் நகரங்கள் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ள இந்திய நகரம் எது? ஆன்சர் லக்னோ. பள்ளிகளில் தரவு சார்ந்த மற்றும் ஆதார அடிப்படையிலான கல்வி திட்டமிடலை ஊக்குவிக்கும் நோக்கில் முதன்முறையாக செயல்திறன் அறிக்கை அட்டையை டேஷ் வெளியிட்டுள்ளது. ஆன்சர் சிபிஎஸ்இ, மத்திய இடைநிலை கல்வி வாரியம், Central Board of Secondary Education. C B S E வரும், சிபிஎஸ்இ. அடுத்த கொஸ்டின், ஆசியான் பிளஸ் பாதுகாப்பு அமைச்சர்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் வந்து கோலாலம்பூர், மலேசியாவின் கோலாலம்பூர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆசிய பசிபிக் பொருளாதார மாநாட்டை எந்த நாடு நடத்த உள்ளது? ஆன்சர் சீனா. நாட்டிலேயே தீவிர வறுமை இல்லாத முதல் மாநிலமாக எந்த மாநிலம் உருவெடுத்துள்ளது? ஆன்சர் கேரளா. சத்தீஸ்கர் மாநில பேரவையில் உள்ள மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை? ஆன்சர் தொண்ணூறு. ஆந்திர மாநிலம் உருவான தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் நவம்பர் ஒன்னு. தமிழ்நாடு மாநிலம் உருவான தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் நவம்பர் ஒன்னு. எந்த நாடு கபாரோவ்சுக் என்ற புதிய அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலை அறிமுகம் செய்துள்ளது? ஆன்சர் ரஷ்யா.
பிரான்சில் நடைபெற்ற பாரிஸ் மாஸ்டர்ஸ் ஆடவர் டென்னிஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer Jannik Sinner. Chennai open மகளிர் டென்னிஸ் போட்டியில் இரட்டை சாம்பியன் பட்டத்தை வென்றவர் யார்? Answer Janice Tjen. So இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். So November fourth current affairs பார்க்குறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, நேஷனல் டாபிக் பார்க்குறோம். இந்தியாவின் தொண்ணூத்தி நான்காவது ராம்சார் தலமாக எந்த மாநிலத்தின் கோகபில் ஏரி சேர்க்கப்பட்டுள்ளது? ஸோ ஆன்சர் வந்து பீகார். ஸோ இப்போ பீகார்ல இதோட சேர்த்து ஆறாக உயர்ந்திருக்கு ராம்சார் தலங்களோட எண்ணிக்கை. ஏற்கனவே ஒரு ரெண்டு தலங்கள் பீகார்ல இருந்து அறிவிச்சு ஒரு தொண்ணூத்தி மூணு ராம்சார் தலங்களா இருந்துச்சு. இப்போ மறுபடியும் பீகார்ல ஒரு கோகபில் ஏரி யானது சேர்த்து மொத்தமா தொண்ணூத்தி நான்காக ராம்சார் தலங்களோட எண்ணிக்கை இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதிகரிச்சிருக்கு. ராம்சார் தலங்கள் அப்படின்னா என்னன்னா ஈர நிலங்களை பாத்தீங்கன்னா பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ஈரான் இருக்கு இல்லையா, ஈரான்ல உள்ள ஒரு சிட்டி நேம் தான் இந்த ராம்சார் அப்படிங்கிறது. இந்த ராம்சார்ல உலக தலைவர்கள்லாம் கூடி ஒரு மாநாடு நடத்திருக்காங்க. அந்த மாநாடு தான் ராம்சார் மாநாடுன்னு சொல்றோம். ஏன்னா இங்க ராம்சார்ங்கிற இடத்துல நடந்ததுனால. அது மட்டும் இல்லாம இந்த ஈரநிலங்களை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தம் மேற்கொள்றாங்க. அந்த ஒப்பந்தம் தான் ராம்சார் ஒப்பந்தம். அந்த ராம்சார் ஒப்பந்தப்படி தான் இந்த முக்கியத்துவம் வாய்ந்த பாதுகாக்க வேண்டிய இந்த ஈரநிலங்கள் எல்லாமே ராம்சார் பட்டியலில் சேர்க்கப்பட்டு வருது. உலகம் முழுக்க உள்ள ஈரநிலங்கள் சேர்த்துட்டு வராங்க. இப்போ நம்ம இந்தியாலேருந்து ஒரு தளம் சேர்த்திருக்காங்க, பீகார்ல உள்ள கோகபில் ஏரி. அது வந்து நம்ம இந்தியாவிலேருந்து ராம்சார் பட்டியலில் சேர்க்கப்பட்ட தொண்ணூத்தி நான்காவது ராம்சார் சைட் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ராம்சார்ல கையெழுத்தானுச்சு இல்லையா, அது எப்போ கையெழுத்தானுச்சு அப்படின்னா பிப்ரவரி ரெண்டு. அந்த பிப்ரவரி ரெண்டாம் தேதியை நம்ம என்ன டேவா செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா வேர்ல்டு வெட்லேண்ட் டே, அதாவது ஆஹ் ஈரநிலங்கள் தினமாக நம்ம செலிப்ரேட் பண்றோம் பிப்ரவரி இரண்டாம் தேதி. இதெல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கணும். சரி, இப்போ கோகபில் லேக் பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுடைய தொண்ணூத்தி நான்கு நான்காவது தொண்ணூத்தி நான்காவது ராம்சார் தலமாக சேர்க்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே தொண்ணூத்தி மூணு இருந்துச்சு, சமீபத்துல தான் பீகார்ல இருந்து ரெண்டு சைட்டை சேர்த்திருப்பாங்க. இப்போ மறுபடியும் அதே பீகார்ல உள்ள கோகபில் ஏரியா வந்து சேர்த்திருக்காங்க. தொண்ணூத்தி நான்காக எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. அதிகமான ராம்சார் தலங்கள் கொண்ட நாடுகள் வரிசையில உலக அளவுல நம்ம இந்தியா வந்து மூன்றாவது இடத்துல இருக்கு. அப்ப ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல என்ன இருக்கு அப்படின்னா யூகே, பிரிட்டன் இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல வந்து மெக்சிகோ இருக்கு. சரியா? அதே டைம்ல தேர்ட் பிளேஸ்ல உலக அளவுல இந்தியா தேர்ட் டைம் தேர்ட் பிளேஸ்ல இருக்கு இல்லையா? ஆசிய அளவுல பாத்தீங்க அப்படின்னா ஆசிய அளவுல அதிக ராம்சார் தலங்கள் கொண்ட நாடாக நம்ம இந்தியா தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் இருக்கு. மொத்தமா இந்தியாவுடைய ராம்சார் தலங்களுடைய பரப்பளவு எவ்வளவா இருக்கு அப்படின்னா பதிமூணு லட்சத்தி அறுபதாயிரத்தி எட்நூத்தி ஐந்து ஹெக்டராக இருக்கு. பீகார்ல இந்த கோகபில் ஏரியை சேர்த்ததன் மூலமாக பீகார்ல உள்ள ராம்சார் தலங்களுடைய எண்ணிக்கை ஆறாக உயர்ந்திருக்கு. இதுல அதிகமான ராம்சார் தலங்களை கொண்ட மாநிலம் எதுனா நம்ம தமிழ்நாடு, இருபது தலங்கள் இருக்கு. அதுக்கு அடுத்து உத்தரப்பிரதேசம், அதுக்கு அடுத்து பீகார் தேர்ட் பிளேஸ்ல இருக்கு.
இப்போ ரீசெண்டா பீகார்ல இருந்து ரெண்டு ராம்சார் தலங்கள் சேர்த்தாங்கன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, ஈரநிலங்கள். அது என்ன அப்படின்னா பக்சர்ல உள்ள கோகுல் ஜலஷாய், அப்புறம் மேற்கு சம்பரான்ல உள்ள உதய்பூர் ஜீல், இதெல்லாம் தான் சேர்த்திருக்காங்க. இப்போ கோகபில் ஏரியை சேர்த்திருக்காங்க. ஸோ உலக அளவில் ராம்சார் தலங்கள் எண்ணிக்கையில இந்தியா தேர்ட் பிளேஸ்ல இருக்கு, ஆசிய அளவில் ஃபர்ஸ்ட் பிளேஸ். நெக்ஸ்ட் வந்து சயின்ஸ் அண்ட் டெக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடல் மீன்வள கணக்கெடுப்புக்காக எந்த மொபைல் செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் வியாஸ்னவ். ஸோ இப்போ இந்த வருஷம் ஐந்தாவது மீன்வள கணக்கெடுப்பு, அதாவது கடல் மீன்வள கண கணக்கெடுப்பு, மெரைன் ஃபிஷரிஸ் சென்சஸ் அப்படிங்கிறது இந்த வருஷம் நடத்துறாங்க. ஸோ அதுக்காக இப்போ என்ன செயலியை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா வியாஸ்னவ் அப்படிங்கிற ஒரு செயலி. இப்போ நம்ம கூட மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த போறாங்க அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு எண்ம அடிப்படையில சுய விவரத்தங்களை விவரங்களை நம்மளே அப்லோட் பண்ற வகையில இணைய வழியில இந்த சென்சஸ் நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். அதே மாதிரிதான் இதுல என்ன பாக்குறோம்னா மீன்வள கணக்கெடுப்பை இணைய வழியில நடத்துற மாதிரி ஒரு செயலி, அதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா ஒரு செயலியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த செயலி தான் வியாஸ்னவ் அப்படிங்கிறது. ஸோ வியாஸ்னவ் செயலி மட்டும் இல்லாம வியாஸ் பாரத், வியாஸ் சூத்ரா இந்த செயலியை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த செயலிகள்லாம் எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த மீன்வள கணக்கெடுப்பு நடத்துறாங்க இல்லையா, இதுல என்ன பண்ணுவாங்கன்னா மீனவ குடும்பங்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, மீனவ கிராமங்கள் எவ்வளவு இருக்கு, அங்கே வந்து மீன் பிடிக்கிறதுக்கான உபகரணங்கள் என்னென்னலாம் வச்சிருக்காங்க, படகுகள் எத்தனை வச்சிருக்காங்க, ஆஹ் மீன் வலைகள் வச்சிருக்காங்கன்னா அது எவ்வளவு வச்சிருக்காங்க, இந்த மாதிரி உபகரணங்கள் எவ்வளவு இருக்கு, அவங்களுடைய குடும்ப விவரங்கள், இது போன்ற மீனவ மீன்பிடி துறைமுகங்கள் எத்தனை இருக்கு, இந்த மாதிரியான தகவல்கள் தான் இந்த கணக்கெடுப்புல சேகரிப்பாங்க. ஸோ அதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா தான் வியாஸ்னவ் அப்படிங்கிற ஒரு செயலியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதை யார் உருவாக்குனா அப்படின்னா ஐசிஏஆர் சிஎம்எஃப்ஆர்ஐ, அதாவது இந்திய வேளாண் ஆராய்ச்சி கவுன்சிலின் கீழ் செயல்படக்கூடிய மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிறுவனம் தான் இதை வந்து உருவாக்கியிருக்கு. ஆங்கில விரிவாக்கம் இதுக்கு பார்த்தோம் அப்படின்னா council of Indian council of agriculture research central marine fisheries research institute அப்படிங்கிறதான் இதோட முழு விரிவாக்கம், ஆங்கில விரிவாக்கம். இப்போ வந்து வியாஸ்னவ் செயலி பத்தி பார்த்தோம். அடுத்து வியாஸ் பாரத் செயலி எதுக்காகனா மீனவர்களுடைய வீடு, அவங்களுடைய உள்கட்டமைப்பு சம்பந்தமாக ஆய்வுகள் நடத்துறதுக்காக இந்த ஆப் வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வியாஸ் சூத்ரா இந்த செயலி வந்து நிகழ் நேரத்துல லைவா எவ்வளவு கணக்கெடுப்பு நடந்திருக்கு, எந்த அளவுக்கு ஃபினிஷ் பண்ணிருக்காங்க, இந்த மாதிரி நிகழ்நேர மேற்பார்வை கண்காணிப்பை மேம்படுத்துறதுக்கு இந்த வியாஸ் சூத்ரா அப்படிங்கிற செயலி ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த வருஷம் நடத்தப்படுறது வந்து அஞ்சாவது மீன்வள கணக்கெடுப்பு, கடல் மீன்வள கணக்கெடுப்பு. அடுத்து நம்ம ரீசன் நியூஸ் பார்க்குறோம். இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா கபாஸ் கிசான் அப்படிங்கிற ஒரு செயலி லான்ச் பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா பருத்தி குறைந்தபட்ச ஆதரவு விலையில பருத்தி கொள்முதலுக்காக தான் இந்த செயலி. அது மட்டும் இல்லாம இப்போ ரீசெண்டா வந்து அதிக மகசூல் தரக்கூடிய நீண்ட கால பருத்தி உற்பத்தியை மேம்படுத்துறதுக்காக ஒரு மிஷன் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க, கபாஸ் கிராந்தி மிஷன் அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். அதை அறுநூறு கோடியில செயல்படுத்துவதாகவும் தெரிவிச்சிருப்பாங்க மத்திய அரசு.
இது ரிலேட்டடா இருக்கனால அந்த ஸ்கீம் சொல்றேன். அடுத்து கஜ் ரக்ஷக் செயலி, இது யானைகளை கண்காணிக்கிறதுக்காகவும் மனிதர்களுக்கும் யானைகளுக்கும் இடையிலான மோதலை தடுக்கிறதுக்காகவும் இந்த செயலி. சமுத்ரா செயலி மீனவர்களுக்காக தான் பர்டிகுலர்லி இந்த செயலி வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. மீன் வளங்கள் எங்கே அதிகமா இருக்கு, மீனவர்கள் மீன் பிடிக்க போயிருக்காங்கன்னா ஏதாவது புயல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஏதாவது அங்கே சீற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா அதை முன்கூட்டியே அவங்க தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இந்தியாவின் முதல் ஒருங்கிணைந்த வெள்ள முன்னறிவிப்பு தளம் எது அப்படின்னா சி ஃபிளட். அடுத்து ரயில்வேல அனைத்து சேவைகள் பெறுறது, நீங்க முன்பதிவு செய்யப்படாத டிக்கெட்டுகளை நீங்க முன்பதிவு செஞ்சுக்கிறது, அங்கே உணவு ஆர்டர் பண்றது, இந்த மாதிரி அனைத்து சேவைகளையும் பெறுவதற்காக ரயில் சேவைகளை பெறுவதற்காக ரயில் ஒன். அடுத்ததா சமிட்ஸ் Current Affairs. ஆராய்ச்சி மேம்பாடு மற்றும் புத்தாக்க திட்டத்துக்கான ஒரு லட்சம் கோடி நிதியத்தை தொடங்கி வைத்தவர் யார்? Answer Narendra Modi. So prime minister Narendra Modi அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆர்என்டி, அதாவது ஆர்என்டினா ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அதாவது ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு திட்டத்தை மேம்படுத்துறதுக்காக ஒரு லட்சம் கோடி மதிப்பிலான நிதியத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டை வந்து இன்னும் டெவலப் பண்றது, இம்ப்ரூவ் பண்றது, அதுல முதலீடுகள் அதிகமாக ஈர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு லட்சம் கோடி நிதியமானது தொடங்கப்பட்டிருக்கு ஒரு லட்சம் கோடியில. ஸோ ஆராய்ச்சி மேம்பாடு மற்றும் புத்தாக்க திட்டத்துக்கான ஒரு லட்சம் கோடியிலான நிதியமானது தொடங்கப்பட்டிருக்கு. பிரதமர் மோடி அவர்கள் தான் தொடங்கி வச்சிருக்காங்க. எங்க அப்படின்னா இப்போ தில்லியில நடந்துச்சு இல்லையா, வளரும் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப புத்தாக்க மாநாடு, அதாவது emerging science and technology innovation conclave வந்து டெல்லியில நடந்துச்சு. இந்த மாநாட்டில் தான் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி இந்த ஒரு லட்சம் கோடியிலான நிதியத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. இப்போ இந்த மாநாடு எந்த கருப்பொருள்ல நடைபெற்றது அப்படின்னா சிந்தனை, புத்தாக்கம், உத்வேகம் இந்த கருப்பொருளின் கீழ் தான் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அதுல பேசினப்ப முதலமை சாரி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்னென்னலாம் பேசியிருப்பாங்கன்னா, பெண்கள் வந்து இப்போ ஆராய்ச்சி துறையில அதிகமாக ஆஹ் சேர்றாங்க, அதிகமான பெண்கள் இப்போ உருவாகிட்டு இருக்காங்க ஆராய்ச்சி துறையில அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இன்னொன்னு காப்பீடு பெறுவதும் பெண்கள் காப்பீடு பெறுவதும் அதிகரிச்சிருக்கு. அதே டைம்ல இந்த ஸ்டெம் கல்வி, ஸ்டெம் அப்படின்னாலே science, technology, engineering and mathematics, அதை தான் ஷார்ட்டா ஸ்டெம் கல்வி அப்படின்னு சொல்லுவோம். ஸ்டெம் கல்வி பெறுவது அப்படிங்கிறது பெண்களோட எண்ணிக்கை இப்போ நாற்பத்தி மூணு சதவீதமா அதிகரிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டெம் கல்வி பெறக்கூடிய பெண்களோட எண்ணிக்கை நாற்பத்தி மூணு சதவீதமாக அதிகரிச்சிருக்கு. இந்த ஸ்டெம் கல்வி எதுக்கு முக்கியத்துவமா நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, அதாவது கிரிட்டிக்கலா அனலிட்டிக் பண்றது, அதை பத்தி ஒரு சிந்தனையா யோசிச்சு ஒரு சில முடிவுகளை எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் இந்த ஸ்டெம் கல்வி அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதை படிக்கக்கூடிய பெண்களோட எண்ணிக்கை வந்து ஃபார்ட்டி த்ரீ பர்சன்டேஜா அதிகரிச்சிருக்கு. நெக்ஸ்ட் டிஃபென்ஸ், ஃபோர்த் கொஸ்டின், சமீபத்தில் இந்திய ராணுவம் பாலைவன போர் சூழ்நிலைகளில் ட்ரோன் எதிர்ப்பு திறன்களை சோதிக்க எந்த பயிற்சியை நடத்தியுள்ளது? ஆன்சர் வந்து வாயு சமன்வய் டூ. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்பயும் சரி ஃபியூச்சர்லையும் சரி ட்ரோன் தாக்குதல்கள், ட்ரோன் அச்சுறுத்தல்கள் அப்படிங்கிறது இருக்கும். இந்த போர் பாதுகாப்பு துறையை பொறுத்த வரைக்கும் ட்ரோன் வந்து ஒரு முக்கிய இடம் பிடிக்குது. ஏன்னா ட்ரோன் மூலமாக ஈஸியாக தாக்குதல் நடத்த முடியும். இன்னும் அதே மாதிரி நம்ம உளவு பார்க்கறது இது போன்ற வகைகளுக்கெல்லாம் ட்ரோன் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி தான் எதிரி நாடுகளுக்கும். அப்போ நம்ம ட்ரோன் மூலமாக தாக்குதல் நடத்தணும். எதிரி நாட்டிலேருந்து நமக்கு ஒரு ட்ரோன் தாக்குதல் ஏற்படுது அப்படின்னா அதை எதிர்க்கக்கூடிய ஒரு திறனும் நம்மக்கிட்ட இருக்கணும். ஸோ அதை வந்து டெஸ்ட் பண்ற வகையில தான் இப்போ இந்திய ராணுவம் சார்பில் முக்கியமா வந்து பாலைவன பகுதிகளில் அந்த திறனை மேம்படுத்தணும். ட்ரோன் தாக்குதல் எதிர் எதிர்த்து ட்ரோனை வந்து தாக்கணும், ட்ரோன் தாக்குதல்களை சமாளிக்கிறது, இது போன்றவற்றிற்கான ஒரு பயிற்சியானது நடந்திருக்கு. அந்த பயிற்சியோட பேர் தான் வாயு சமன்வய் டூ அப்படிங்கிறது. ஏன்னா எதிர்கால போர்கள்லாம் இனிமே வந்து ட்ரோனை யூஸ் பண்ணி தான் மேக்சிமம் வந்து நடத்துவாங்க தாக்குதல்கள்லாம் அப்படின்னா. ஏன்னா இப்போ ரீசெண்டாக கூட ஆப்ரேஷன் சிந்தூர்ல கூட ட்ரோன் தாக்குதல் நடத்துனாங்கலாம் நம்ம பார்த்துருப்போம். சரியா? ஸோ இந்திய ராணுவம் பார்த்தீங்கன்னா பாலைவன போர் சூழல்கள்ல ட்ரோன் எதிர்ப்பு திறன்களை சோதிக்கும் வகையில வாயு சமன்வய் டூ அப்படிங்கிற பயிற்சியை நடத்தியிருக்கு. ஸோ இது October twenty eight twenty nine ரெண்டு நாட்களுக்கு நடந்திருக்கு. எங்க அப்படின்னா தெற்கு கட்டளையின் கீழ் உள்ள பாலைவன பிரிவுல தான் இந்த பயிற்சியானது நடைபெற்றிருக்கு. அடுத்ததா டிஃபென்ஸ் தான். இந்தியாவின் முதல் உள்நாட்டு மின்சார ராணுவ வாகனம் எது? Answer Pravaig Veer. Pravaig Veer electric vehicle. So அதாவது என்னன்னா நம்ம பார்த்துருப்போம், கார் வந்து எலக்ட்ரிக் கார் வந்துருச்சு, எலக்ட்ரிக் மோட்டார் பைக் வந்திருக்கு, எலக்ட்ரிக் சரக்கு லாரிலாம் வந்திருக்கு. இந்த நிலைமையில நம்ம பாதுகாப்பு துறையிலையுமே என்ன பண்றாங்க, இப்போ மிலிட்டரி வாகனத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க, ராணுவ வாகனத்தை உருவாக்கியிருக்காங்க. அதாவது மின்சாரத்துல இயங்கக்கூடிய வாகனம். அந்த வாகனத்தோட பேர் தான் பிரவைக் வீர். இது இந்தியாவின் முதல் உள்நாட்டு மின்சார ராணுவ வாகனம். உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட முதல் மின்சார ராணுவ வாகனம் தான் இந்த பிரவைக் வீர் அப்படிங்கிறது. அந்த வாகனத்தை பார்த்துக்குங்க. இதான் அந்த பிரவைக் வீர் அப்படிங்கிற ஆஹ் ராணுவ வாகனம், எலக்ட்ரிக் எலக்ட்ரிக் வெஹிக்கிள். ஸோ இது வந்து ஆத்ம நிர்பர் பாரத் முன்முயற்சியின் கீழ் கட்டியிருக்காங்க. ஆத்ம நிர்பர் பாரத் அப்படின்னா நம்மளுடைய தேவையை நம்மளே நிவர்த்தி பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு உள்நாட்டில் உற்பத்தி அதிகப்படுத்துறது தான் இந்த ஆத்ம நிர்பர் பாரத். இது ரெண்டாயிரத்தி இருபது மே டுவெல்ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த பிரவைக் வீர் அப்படிங்கிற முதல் உள்நாட்டு மின்சார ராணுவ வாகனத்தை எந்த நிறுவனம் வந்து தயாரிச்சிருக்கு அப்படின்னா பிரவைக் டைனமிக்ஸ் அப்படிங்கிற நிறுவனம். இது வந்து பெங்களூரை தலைமையிடமாக கொண்டு செயல்படுது. நெக்ஸ்ட் ஸ்டேட் அண்ட் ஸ்கீம், பெண்களின் இலவச பேருந்து பயணத்திற்காக பிங்க் சஹேலி ஸ்மார்ட் கார்டை எந்த மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசம் அறிமுகப்படுத்தியுள்ளது? ஆன்சர் வந்து டெல்லி. ஸோ டெல்லியில தான் இப்போ பெண்களும் திருநங்கைகளும் டிரான்ஸ்ஜெண்டர்ஸும் இலவசமாக பேருந்துகளில் பயணிக்கும் வகையில பிங்க் சஹேலி ஸ்மார்ட் கார்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ புதுதில்லியோடைய முதலமைச்சராக யார் இருக்காங்கன்னா ரேகா குப்தா. இவங்க வந்து பிஜேபி, அதாவது பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவங்க தான் ரேகா குப்தா. இவங்க தான் அங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. பெண்களும் திருநங்கைகளும் இலவசமாக பேருந்துகளில் பயணிக்கும் வகையில் pink Saheli smart card introduce பண்ணியிருக்காங்க. யார் இதில் பயன்பெறலாம் அப்படின்னா பன்னிரெண்டு வயது பன்னிரெண்டு வயதுக்கு அதிகமான பெண்களும் திருநங்கைகளும் இந்த கார்டை யூஸ் பண்ணி இலவசமாக பயணிக்க முடியும். டெல்லியை பொறுத்த வரைக்கும் அதோட கேபிட்டல் வந்து புதுதில்லி. முதலமைச்சர் ரேகா குப்தா. அடுத்த துணைநிலை ஆளுநர் யார் அப்படின்னா வினய்குமார் சக்சேனா. இதே மாதிரி ரீசெண்டா பாத்தீங்கன்னா சமீபத்துல வேலையில்லா பட்டதாரிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குவதாக பீகார் அறிவிச்சிருக்கு. கேரளால முப்பத்தஞ்சுல இருந்து அறுபது வயது வரைக்கும் கூடிய பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குவதாக கேரளா அறிவிச்சிருக்கு. அடுத்து கேரளால குடும்பஸ்ரீ பகுதி மேம்பாட்டு மகளிர் குழுக்களுக்கு வந்து செயல்பாட்டு மாத செயல்பாட்டு மானியமா ஆயிரம் வழங்குவதா அறிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம தமிழ்நாட்டிலே விடியல் பயணம் திட்டத்தின் கீழ் வந்து ஃப்ரீயா பெண்கள் இலவசமாக பேருந்துகளை பயணிக்கும் திட்டமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மே மந்த்லேருந்தே செயல்படுத்தப்பட்டு வருது. நெக்ஸ்ட் ஸ்டேட் அண்ட் ஸ்கீம் பாருங்க. ஏழாவது கேள்வி, மாதிரி இளைஞர் கிராம சபை திட்டம் எங்கு தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து தில்லியில தொடங்கி வச்சிருக்காங்க மாதிரி இளைஞர் கிராம சபை திட்டம் சொல்லிட்டு. அதாவது எம்ஒய் கிராம சபா ஜிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மாடல் யூத் கிராம் சபா அப்படின்னு சொல்லிட்டு எம்ஒய்ஜிஎஸ் இனிஷியேட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா மாதிரி பள்ளிகள்லேயே பாத்தீங்கன்னா மாதிரியாக ஒரு மாடலா வந்து அங்கே உள்ள மாணவர்களை வச்சு கிராம சபை கூட்டங்களை நடத்துற மாதிரியும் அங்கே எப்படி செயல்பாடுகளில் ஈடுபடுவாங்களோ அந்த மாதிரி இந்த ஸ்டூடெண்ட்ஸையும் ஈடுபடுத்துறதுக்காக தான் இந்த மாதிரி கிராம சபை திட்டம், மாதிரி இளைஞர் கிராம சபை திட்டம் அப்படிங்கிறது தொடங்கியிருக்காங்க. ஸோ இதை லான்ச் பண்ண பிளேஸ் தான் புதுதில்லி. இது நாடு முழுக்க உள்ள ஏகலைவா பள்ளிகள், மாநில அரசு பள்ளிகள்லையும் இது திட்டத்தின் கீழ் கிராம சபை கூட்டங்களானது நடத்தப்படும். மாதிரி கிராம சபை கூட்டங்களானது இளைஞர்கள் வச்சு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த model youth Gram Sabha initiative. So இப்போ இதை வந்து பஞ்சாயத் ராஜ் அமைச்சகம் தான் தொடங்கியிருக்காங்க. இந்த பஞ்சாயத் ராஜ் அமைச்சகம் பார்த்தீங்கன்னா ட்ரைபல் மினிஸ்ட்ரி இருக்கு இல்லையா, அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் ட்ரைபல் அஃபேர்ஸ் அப்படின்னா என்ன, பழங்குடியின அமைச்சகம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன், அதாவது பழங்குடியின அமைச்சகம் கல்வி அமைச்சகத்துடைய ஸ்கூல் எஜுகேஷன் அண்ட் லிட்ரஸி, அதாவது பள்ளி கல்வி மற்றும் எழுத்தறிவு துறையோட சேர்ந்து தான் இந்த ஒரு திட்டத்தை வந்து பஞ்சாயத் ராஜ் அமைச்சகம் கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்தது பஞ்சாயத் ராஜ் அமைச்சகம். அதோட எந்தெந்த மினிஸ்ட்ரிலாம் இன்க்ளூட் ஆயிருக்கு, சேர்ந்திருக்கு அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ட்ரைபல் அஃபேர்ஸ், அப்புறம் மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் உள்ள department of school education and literacy தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதை இவங்களாம் இணைஞ்சு தான் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சரியா? எங்கன்னா தில்லியில தொடங்கி வச்சிருக்காங்க. இது நாடு முழுக்க உள்ள ஏகலைவா பள்ளிகள், மாநில அரசுடைய அரசு பள்ளிகள் எல்லாம் இது செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்காக ஒரு பள்ளிக்கு இருபதாயிரம் ரூபாய் வந்து ஒரு முறை மட்டும் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. நாடு முழுக்க இந்த ஸ்கீமை செயல்படுத்துற வகையில எம்ஒய்ஜிஎஸ் அதாவது மாடல் யூத் கிராம சபான்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, எம்ஒய்ஜிஎஸ் அப்படிங்கிற போர்ட்டலும் தொடங்கியிருக்காங்க. இந்த நிதி உதவியை வச்சு அங்கே கிராம சபை கூட்டங்களை வந்து மாடல் கிராம சபை கூட்டங்களை நடத்துறது, அதுக்காக அவங்களுக்கு அந்த டைம்ல ஈடுபடுறவங்களுக்கு உணவு அளிக்கிறது, இந்த சிற்றுண்டி வழங்குறது, இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் இந்த ரூபாய் செலவு செய்யப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து எக்கனாமி, உலகளாவிய வர்த்தகத்தில் இந்தியாவின் பங்கு எத்தனை சதவீதமாக உயர்ந்துள்ளது? ஆன்சர் ரெண்டு சதவீதம். ஸோ வர்த்தகம் அப்படின்னாலே ஏற்றுமதி இறக்குமதி நடக்குது இல்லையா, அதை தான் வர்த்தகம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ உலகளாவிய வர்த்தகம் நடக்குது இல்லையா, அதுல இந்தியாவோட பங்களிப்பு ரெண்டு சதவீதமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கான கொஸ்டின் என்னன்னா, இப்போ நம்ம நாட்டுல வர்த்தகம் நடக்குது, நம்ம ஏற்றுமதி செய்யறோம் இறக்குமதி செய்யறோம். ஏற்றுமதி செய்யறது நல்லதா அல்லது இறக்குமதி செய்யறது நல்லதா? எது அதிகமா இருக்கணும் நம்ம நாடு வந்து முன்னேறணும் அப்படின்னா எது அதிகமா இருக்கணும்? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. இது சிம்பிள் கொஸ்டின் தான், எல்லாருமே ஆன்சர் பண்ணுங்க. ஸோ உலகளாவிய வர்த்தகத்துல இந்தியாவுடைய பங்களிப்பு வந்து ரெண்டு சதவீதமா இருக்கு. லாஸ்டா செப்டம்பர்ல பாத்தீங்கன்னா ஏற்றுமதி வந்து six point seven four percentage அதிகரிச்சிருக்கு, இறக்குமதி வந்து பதினாறு புள்ளி ஆறு சதவீதம் அதிகரிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இறக்குமதி தான் அதிகம் அந்த இடத்துல, ஏற்றுமதி வந்து குறைவு தான். ஸோ ஏற்றுமதியை விட இறக்குமதி அதிகமா இருக்கறனால வர்த்தக பற்றாக்குறை எவ்வளவா இருக்கு அப்படின்னா முப்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து பில்லியன் டாலரா இருக்கு. டாலர்ல முப்பத்தி ஒன்று புள்ளி அந்த ஒன்று ஐந்து பில்லியன் டாலர், இந்திய மதிப்புல ரெண்டு புள்ளி ஏழு ஆறு லட்சம் கோடியா இருக்கு. வர்த்தக பற்றாக்குறை அப்படின்னாலே நம்ம பார்த்திருப்போம், இறக்குமதியையும் ஏற்றுமதியையும் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா வர்றதுதான் அந்த வர்த்தக பற்றாக்குறை. ஏன்னா நீங்க எது வந்து உங்களுக்கு பா அதாவது இப்போ ஏற்றுமதி நல்லதா இறக்குமதி நல்லதா அப்படின்னு கேட்டா உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா வர்த்தக பற்றாக்குறை பத்தி உங்களுக்கு புரியும். அடுத்து இண்டெக்ஸ் அண்ட் ரிப்போர்ட் பார்க்குறோம். நாட்டிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நாட்டின் மிக அசுத்தமான நகரங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்த நகரம் எது? ஆன்சர் மதுரை. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நாட்டின் மிக அசுத்தமான நகரங்கள் பட்டியலில் பார்த்தீங்கன்னா மதுரை தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து அசுத்தமான நகரங்கள் பட்டியலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல அசுத்தமான நகரமாக தமிழ்நாட்டுடைய மதுரை தான் முதலிடத்தை பிடிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஒரு பட்டியல் தான் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அசுத்தமான நகரங்களுக்கான பட்டியல். அதுல மதுரை ஃபர்ஸ்ட் பிளேஸ். தூய்மை இந்தியா திட்டம் இருக்கு இல்லையா, இந்த நம்ம தூய்மையான நாடை வந்து வச்சுக்கணும், கிராமப்புறங்கள்ல கழிவறைகள் அமைச்சு தரணும், திடக்கழிவு மேலாண்மைக்காக தான் தூய்மை இந்தியா திட்டம் ரெண்டாயிரத்தி பதினான்குல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் தான் இப்போ அசுத்தமான நகரங்கள் பட்டியலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல மதுரை தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. இந்த தூய்மை இந்தியா திட்டம்ங்கிறது ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட் மந்த்ல வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட்ல தான் தூய்மை இந்தியா திட்டம்ங்கிறது ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்து இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து மதுரை இருக்கு, செகண்ட் பிளேஸ்ல வந்து லூதியானா, தேர்ட் வந்து சென்னை, ஃபோர்த் பிளேஸ்ல ராஞ்சி, பெங்களூர் வந்து ஃபிஃப்த் பிளேஸ்ல இருக்கு.
அடுத்து ஸ்போர்ட்ஸ் Current Affairs. பதிமூன்றாவது மகளிர் உலக கோப்பை கிரிக்கெட் போட்டியில் எந்த அணி சாம்பியன் கோப்பையை வென்றுள்ளது? ஆன்சர் இந்திய அணி. ஸோ இப்போ பதிமூன்றாவது மகளிர் ஒரு நாள் உலக கோப்பை போட்டிங்கிறது நடந்துச்சு. இந்தியா தான் இந்த வருஷம் ஹோஸ்ட் பண்ணாங்க. ஃபைனல்ஸ் வந்து நவி மும்பையில் நடைபெற்றது. அதுல நம்ம இந்திய அணி தென்னாப்பிரிக்கா அணியை வீழ்த்தி சாம்பியனா இருக்காங்க. இதுல முக்கியமான இது என்னன்னா உலக கோப்பையில first time Indian women's cricket team வந்து சாம்பியனா இருக்கிறதா இதுல நம்ம பார்க்க வேண்டிய ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. சரியா? பதிமூன்றாவது மகளிர் ஒரு நாள் உலக கோப்பை கிரிக்கெட் போட்டி இந்தியாவில் நடைபெற்றது. ஃபைனல்ஸ் வந்து இந்தியாவுக்கும் தென்னாப்பிரிக்காவுக்கும் இடையே நடைபெற்றது. அதுல ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்துல தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி இந்தியா சாம்பியனா இருக்கு. இந்த சாம்பியனான இந்திய அணியுடைய கேப்டனா யார் இருந்தாங்க அப்படின்னா ஹர்மன் பிரீத் கவுர் தான் கேப்டன். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்திய மகளிர் அணி இந்த வருஷம் தான் சாம்பியனா இருக்காங்க. ஆடவர் அணியை பொறுத்த வரைக்கும் உலக கோப்பையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல சாம்பியனா இருப்பாங்க உலக கோப்பையில. அடுத்ததா ஷார்ட் நியூஸ் பாக்குறோம். தமிழ்நாடு, புதுச்சேரி உட்பட பனிரெண்டு மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்கள்ல வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் அப்படிங்கிறது இப்போ தொடங்கப்பட இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. திருவண்ணாமலையில ஜவ்வாது மலை ஒன்றியம் கோவிலூர் ஊராட்சி பகுதிகளில் கோவில் சீரமைப்பு பணியின் போது விஜயநகர பேரரசு காலத்தை சேர்ந்த நூத்தி மூணு தங்க நாணயங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததான் இன்றைக்கான Current Affairs ரிவிஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நவம்பர் நான்கு SI பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நவம்பர் அஞ்சுல வந்து குரூப் டூ ஒன் குரூப் ஃபோருக்காக ஹோல் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. நவம்பர் ஒன்பதுல வந்து current affairs one year subscription வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதை பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டவுட் இருக்கவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். இப்போ நவம்பர் நான்காம் தேதிக்கான Current Affairs பார்க்கலாம். ரிவிஷன். இந்தியாவின் தொண்ணூத்தி நான்காவது ராம்சார் தலமாக எந்த மாநிலம் எந்த மாநிலத்தின் கோகபில் ஏரி சேர்க்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பீகார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடல் மீன்வள கணக்கெடுப்புக்காக எந்த மொபைல் செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் வியாஸ்னவ். ஆராய்ச்சி மேம்பாடு மற்றும் புத்தாக்க திட்டத்துக்கான ஒரு லட்சம் கோடி ரூபாய் நிதியத்தை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் நரேந்திர மோடி. சமீபத்தில் இந்திய ராணுவம் பாலைவன போர் சூழ்நிலைகளில் ட்ரோன் எதிர்ப்பு திறன்களை சோதிக்க எந்த பயிற்சியை நடத்தியுள்ளது? ஆன்சர் வாயு சமன்வாய் டூ. இந்தியாவின் முதல் உள்நாட்டு மின்சார ராணுவ வாகனம் எது? ஆன்சர் பிரவைக் வீர். பெண்களின் இலவச பேருந்து பயணத்திற்காக பிங்க் சஹேலி ஸ்மார்ட் கார்டை எந்த மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசம் அறிமுகப்படுத்தியுள்ளது? ஆன்சர் வந்து தில்லி. மாதிரி இளைஞர் கிராம சபை திட்டம் எங்கு தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் தில்லி. உலகளாவிய வர்த்தகத்தில் இந்தியாவின் பங்கு எத்தனை சதவீதமாக உயர்ந்துள்ளது? ஆன்சர் இரண்டு சதவீதம்.
நாட்டிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மிக அசுத்தமான நகரங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்த நகரம் எது? ஆன்சர் மதுரை. பதிமூன்றாவது மகளிர் உலக கோப்பை கிரிக்கெட் போட்டியில் எந்த அணி சாம்பியன் கோப்பையை வென்றுள்ளது? ஆன்சர் இந்திய அணி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.